ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங். சரி, ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி மீன் வாங்கலாம் அப்படின்றதுக்காக மீன் மார்க்கெட் கிளம்பியிருக்கோம். என்ன மீன் வாங்குறது அப்படின்லாம் டிசைட் பண்ணல. ஸோ அங்கே போய் மீன் மார்க்கெட் போய் பார்த்துட்டு சரி ரேட்டை பார்த்து அதுக்கப்புறம் எது வாங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு மீன் மார்க்கெட் கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னோம் இல்லையா, லீவில் வந்துட்டு பசங்களெல்லாம் ஊருக்கெலாம் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சிக்கன் மட்டன் நான்வெஜ் எதுவுமே எடுக்கலை. அதனால தான் ரொம்ப நாள் கழித்து நாங்கள் வந்து மீன் மார்க்கெட் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம் இல்லையா, நான் எந்த மீன் வாங்கின்னு வந்தேன்னா ஒரு கிலோ வந்து இது எந்த மீனுன்னா மத்தி மீன். மத்தி மீன் கவலை மீன் வந்துட்டு ஒரு கிலோ நூறுரூவா. இது வந்துட்டு ஒரு கிலோ இரநூறுவா மத்தி மீன். ஸோ ம மத்தி மீன் வந்து வாங்கியிருக்கேன். அங்கேயே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எறா வந்துட்டு ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். அது வந்துட்டு அங்கே க்ளீன் பண்ணலை. ஸோ லேட் ஆகும், டைம் ஆயிடுச்சு, காலைல வந்து சாப்பாடு செய்யணுன்றதுக்காக நாம்ளே க்ளீன் பண்ணிக்கலாம். அவங்க க்ளீன் பண்ணால் இதை மட்டும்தான் எடுப்பாங்க, இது பிச்சுட்டு இந்த தோல் மட்டும்தான் எடுப்பாங்க. அந்த நடுவில் உள்ளே இருக்க அந்த ஒரு குடல்லாம் எடுக்க மாட்டாங்க. அதனால் நான் அங்கே க்ளீன் பண்ணல. சரி நாமளே க்ளீன் பண்ணிக்கலாம் சாப்பாடு செஞ்சு முடிச்சு சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் க்ளீன் பண்ணாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்துட்டு ஒரு கிலோ எறா வந்துட்டு நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய எறாலாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா அப்படி இருந்தது. சின்ன சின்னதெல்லாம் வந்துட்டு இரநூறுவா அப்படி இருந்தது. நாங்கள் கொஞ்சம் தேடி பார்த்தோன்னா இது வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்றாங்க ஒரு கிலோ. ஸோ இது வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நாங்கள் ஒரு கிலோ இந்த எறா வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி சாட்டர்டேக்கு வந்து இந்த மீன் குழம்பு, நாளைக்கு சண்டேக்கு வந்து எறா. ஸோ இதான் வந்துட்டு நான் எங்கள் பிளானு. அடுத்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம், மீன் குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் உங்ககிட்ட நான் வந்து ஒன்று சொல்லணும். அங்கே கொஞ்சம் சீப்பாக விற்றுது மார்க்கெட்டில், மீன் மார்க்கெட்டில். இந்த கேரட் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான். கவரில் வச்சு அங்கே ஒரு பாட்டி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்தா கேரட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. என்ன ஒன்று இது மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி இருந்தது, அது ஒன்று தான். மற்றபடி கேரட் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம். வேறு எந்த வெஜிடபிளும் அவங்க வச்சில்ல, இந்த கேரட் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் பெரிய பெரிய வெங்காயம் தான் இதுவும். அப்புறம் இன்னொன்று சொல்லணும் என்னென்னா மாங்காய். நான் வந்துட்டு ஒரு பேசிக்காக வந்து ஒரு மாங்காய் வீங்கி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குல்ல. இந்த மாங்காய் வந்து அஞ்சு கிலோ நூறுரூவா அப்படின்னு விற்றுருந்தாங்க. நான் வந்துட்டு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அதாவது ரெண்டரை கிலோ வாங்கினேன். இது அஞ்சு மாங்காய் இருக்கா, இன்னும் ரெண்டு மாங்காய் வந்து அங்கே ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு பாட்டி கேட்டாங்க. அதனால் அவங்கக்கிட்ட ரெண்டு மாங்காய் கொடுத்துட்டேன். சரி நிறைய இருக்குது, நாம் ஒரு ஆள் எப்படி இவ்வளோ மாங்காய் சாப்பிட்றது அப்படின்னு. மாங்காய் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டரை கிலோ வாங்கினேன், ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஏழு மாங்காய் வந்தது. ரொம்ப நல்லா இருக்குல்ல. அதுக்கப்புறம் வந்து மாம்பழம் வாங்கினேன். அங்கே அவங்களே வந்து மாம்பழமும் விற்றாங்க. இந்த மாம்பழம் இது வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோ நூறுரூவான்னு விற்றாங்க. இது வந்துட்டு ஒரு கிலோ. இது ஆனால் புளிப்பு டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, இனிப்பாக இருக்குமா என்னன்னு. இனிமேல் கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். பட் இது வந்துட்டு ஐம்பது ரூபா, இது ஐம்பது ரூபா. நூறுரூபாய்க்கு வந்துட்டு மாங்காவே மாம்பழம் மாங்காய் ரெண்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இதான் அங்கே சீப்பாக இருந்ததுன்றதுக்காக உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு வீடியோ எடுத்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டோம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு குழம்பு. நான் எல்லா மீனையுமே பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சுட்டேன் ஒரு கிலோவும். எங்கள் அக்கா வந்து ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் குழம்பு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக.
குழம்பு ஊற்றிட்டு மீன் வந்துட்டு ஒரு ரெண்டு வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இந்த மீன் குழம்பு வந்து மாங்காய் போட்டு செஞ்சுருக்கேன். மீன் போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே ஆஃப் பண்ணிட்டேன். இருந்தாலும் மீன் வந்து உடையிற ஸ்டேஜுக்கு இருக்குது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். சர்வீன் சாப்பிட்லாமா? காம சாப்பிட்லாமா? ஐயோ, கீழே இறக்கக்கூடாது. சுடுது சுடுது.